Hi friends, this is Keerthi Chakram, Fashion with Kirthi. சூப்பராக அடி தூள்மா அப்படின்ற மாதிரி தெறிக்க விட்றாங்க. தமிழ் மேம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சும்மா வராங்களே நம்ம பிள்ளைங்கள்ட்டெல்லாம் நான் வந்து நேற்று லைவ்ல வந்து கேட்டேன், என்னம்மா யாருக்கெல்லாம் உங்களால் எந்த டிசைனர்ஸ்க்கு அனுப்ப சொல்கிறாங்க மக்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, ஷாமிகா ட்ரெண்ட்ஸுக்கு நிறைய அனுப்ப சொல்கிறாங்க மேம் அப்படின்னு. ஸ்டிச்சிங், சுடிதார் ஸ்டிச்சிங் அடி தூள், ஆரியவர்க்கு அடி அடி தூள். தமிழ் இன்னைக்கு வேற லெவல் ஸ்டிச்சிங், அடுத்த அடுத்த லெவல் போய் டாப்புக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம டிசைனரே அடித்து டாப்புக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு டிசைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. பல்லு இன்னைக்கு சாரியும் அவங்களது தான், ப்ளவுஸும் அவங்களது தான். துஃபாஜோட இது, அதாவது இமிட்டேஷன் ஃபேஷன் ஜுவல்லரி, அவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்களுக்கும் சான்ஸ் கொடுப்பேன். எல்லாருக்குமே இன்னைக்கு டாப் டக்கரில் சான்ஸ் கொடுக்கணும்னு என்னோட ஆசை. இந்த தீபாவளிக்குள்ளே பார்த்துக்கோங்க, இந்த வேற லெவலில் ஸ்பான்சர்ஸ் ஆரம்பிக்குது. ஃபுல்லாக ஆல் the beautiful நம்ம டிசைனர்ஸ் ரெடி ஆகுங்க. ஷாமிகா ட்ரெண்ட்ஸும் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு தைச்சி கொடுத்தீங்கன்னா நிறைய ஸ்பான்சர்ஸ் போட்டு கொடுத்தா நிறைய பிள்ளைங்க உங்களால் நல்லா இருப்பாங்க. மிஸ் பண்ணிடாமல் ஷாமிகா ட்ரெண்ட்ஸில் இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருக்க sari and blouse stitching, kundan, அந்த பீட்ஸ் ஒர்க்கு, இங்கே கொஞ்சம் பஃப் வச்சு அல்டிமேட் பண்ணியிருக்காங்க. துஃபாஜோட அழகாக செட். இது ட்ரிபிள் நைன் தான் இந்த செட்டு. ஆனால் இது வந்து இது சொல்லுவாங்கள்ல பியூட்டிஃபுல், அந்த கொரியன் டிசைன் மாதிரி இது ஒரு டைப்பு. என்னடா சொல்வீங்க, ஏதோ ஒரு கலெக்ஷன்ஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்களே கமெண்ட்டில் பண்ணுங்கள் அது என்னன்னு சொல்லி. ஸோ இது நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா, கெத்தாக இருக்கா, அடிதூளாக இருக்கா? இதுதான் கவாலா ஷாமிகா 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 ப்ளவுஸ் அண்ட் சாரி துஃபாஜோட செட். Thank you.